ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது bindi masala, அதாவது வெண்டைக்காய் மசாலா. ஃபுல் மசாலாவோட கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டுக்கலாம் வானலியில். எண்ணெய் சூடாக வரைக்கும் நான் சொல்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இந்த வெண்டைக்காவை இப்படி நீள நீளமாக நறுக்கி இப்படி நடுவில் இப்படி கீறி இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கணும். ஃபுல்லாக இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் நறுக்கிட்டு எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா அந்த எண்ணெயிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கலாம். சுருங்கி கலர் மாதிரி சுருங்கி வரும், அப்போ வரைக்கும் வத வதக்கலாம். பார்த்திங்கன்னா சுருங்கி நல்லா இது கலர் மாறி இருக்குது லைட்டாக. இது எப்படி ஆனால் போனால் திருப்பி மசாலாவில் போட்டு வேக வைக்க போகிறாங்க. இந்த அளவுக்கு ஆனால் போதும். திருப்பி இதில் எண்ணெய் விட்டுட்டு இது வந்து தாபா ஸ்டைலில், அதாவது நார்த் இந்தியன் ஸ்டைலில் பண்ணுற மசாலா. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க வெண்டைக்காவே சாப்பிட்ற பசங்க கூட இது பண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பாட்டில் போட்டு கூட மெயின் டிஷ்ஷாக சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பசங்களுக்கு பண்ணி தரலாம் தாராளமாக. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்த் இந்தியன் ஸ்டைலில் பண்ணுறதுனால மசாலா மசாலா சேர்ந்து வெண்டைக்காய் நல்லா சாஃப்டாக வெந்து நல்லா இருக்கும். வெண்டைக்காய் இருக்கிறது தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ பசங்க சாப்பாட்டில் போட்டு கூட சாப்பிட்ருவாங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் வேறு எதுவும் கடுகு உளுத்தம் பருப்புலாம் தாளிக்கக்கூடாது, வெறும் ஜீரகம் மட்டும்தான். ஜீரகம் தாளிச்சிட்டு ஜீரகம் பொரியட்டும். எண்ணெய் ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அந்த பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயமும் அந்த ஜீரகமும் வதங்குற டேஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. அப்படியே வாசனை சாப்பிட சாப்பிடுன்னு சொல்லுவோம், அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். நல்லா வே ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுவும் சேர்த்து வதங்கட்டும் நல்லா. பச்சை வாசனை போடுற வரைக்கும் நல்லா வதங்கட்டும்.
ஒரு அரை கப்பு புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, chilly powder, ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், அரை ஸ்பூன் ஹல்தி பவுடர், மஞ்சள் பொடி, ஒரு முக்கால் ஸ்பூனு கரம் மசாலா பவுடர். இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா கலக்கிக்குங்க. தயிர் விடுறதுனால இந்த டிஷ்ஷுக்கு வந்து தக்காளி அரைச்சி விடணும்னு கிடையாது. சில பேர் இதுவும் விடுவாங்க, அதுவும் விடுவாங்க. பட் தக்காளி இது ரெண்டும் சேர்த்து போட்டு ரொம்ப புளிப்பாட்டு மசாலா நல்லா இல்லை. ஒரு நான் செஞ்சு பார்த்தேன், நல்லா இல்லை. இந்த தயிர் விட்டு பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட். தக்காளி அரைச்சி விட்டு பண்ணும்போது சாதாரண கிரேவி இது டேஸ்ட்டாக வந்துச்சு. பட் இந்த தக்க தயிரில் விட்டு பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப அந்த நார்த் இந்தியன் ஸ்டைலில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ இந்த இந்த தயிர் நம்ம எல்லாம் கலந்து வச்சுக்கோம்ல, தயிர் இது எல்லாமே இந்த இதை இதில் இப்போ நல்லா கிரேவியாக சுண்டி வந்துருச்சு. ஸோ சேர்த்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். இது வரைக்கும் உப்பே போடலை, உப்பு போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. நல்லா கிரேவி எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் அந்த வெண்டைக்காய் போடுறதுதான். ஒரு கொதி வரட்டும். இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ இந்த வதக்கி வச்சுக்க வெண்டைக்காய் இப்போ போட்டுடலாம். இப்போ அந்த மசாலா எல்லாம் வெண்டைக்காயில் சேரட்டும். அது ஏற்கனவே வதக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும், அந்த மசாலா உள்ளே சேர்ந்துடும். நிமிஷம் நல்லா மூடி வச்சுட்டு ஒரு சிம்லே இருக்கட்டும், ரொம்ப இதாக வேணாம். சிம்லே இருந்து அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த கிரேவி ஃபுல்லாக மசாலா ரெடி ஆயிடுச்சு. கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி மேலே தூக்கிடலாம். அவ்வளோதான், வெண்டைக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறது போன வீடியோலேயே நான் போட்டிருப்பேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு வெண்டைக்காய் குர்குரே எப்படி பண்ணுறது.